அவர்கள் நிறைவிடத்திலே வந்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது வீர அஞ்சலி செலுத்துவது எங்களின் கடமை என்றே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்தி செல்கிறோம் நான் இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்த காலத்திலிருந்து இங்கே தொடர்ந்து நான் வந்து செல்வதில் என்று இடையில் ஒரு ஆண்டுகள் என்னால் வர முடியாமல் போன போது கூட எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்த முன்னோடிகள் வருவார்கள் இன்றைக்கு ஆளுகின்ற திமுக ஆட்சியில் தேர்தல் வாக்குறுதியாக அவர்கள் பாராளுமன்ற தேர்தல் போல என்ன சொன்னாரு டிஎன்டி அப்படிங்கிற சர்டிபிகேட் தருவேன்னு சொல்லிட்டு அதுலயும் வழக்கம் போல் ஒரு ஏமாற்று வேலையாக டிஎன்டி அண்ட் அந்த சர்டிபிகேட்டை கொடுத்ததுனால இந்த மக்கள் விரும்புவது டிஎன்டிங்கிற சர்டிபிகேட் அதை இவர்களுக்கு அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும்

ஊடக நண்பர்களை சந்திக்கிறப்ப அது ஒரு கண் துடைப்பு தான் ஏன்னா அவர்கள் என்ன செய்திருக்கணும் அவர்களும் காங்கிரஸ்காரர்களும் நாங்கள் எழுபத்தி நாலுல செய்தது மாபெரும் வரலாற்று தவறு அதற்கு மன்னிப்பு கோருகிறோம் என்று அந்த தீர்மானத்தில் அவர்கள் உறுதியாக அதை சொல்லிவிட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் உண்மையாக அவர்கள் மீனவர்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர்கள் அது தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க என்று ஏற்றுக்கொள்வோம் ஆனா அவர்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளாக தேர்தல் வாக்குறுதியிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த ஆண்டு தேர்தல் வர்றதுனால இன்றைக்கு ஒரு கண் துடைப்பாக கபட நாடகமாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள் இதுல காங்கிரஸ்காரர் உடந்தை இது காந்தி அம்மா ஆட்சியில் இருந்தப்ப தீவை இலங்கைக்கு தாரை மாபெரும் தவறை செய்த கருணாநிதி அவர்கள் அவர் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பயந்து கொண்டு அன்றைக்கு கண்மூடி கண்மூடி வாய்ப்பு இருந்ததுனாலதான் தீவை நாம் இழந்தோம் இன்றைக்கு நமது மீனவ சொந்தங்கள் அவர்கள் தீவாதார உரிமையாகிய கூட கஷ்டப்பட்டு அவர்களை ஏதோ கொள்ளைக்காரர்கள் கொலைக்காரர்கள் தீவிரவாதிகள் போன்று இலங்கை அரசாங்கம் நடத்தி வருவது அவர்களை கைது செய்வது கொடுமையாக நடந்து வருகிறது அதை மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் அதை தலையிட்டு அவர்களை விடுதலை செய்கின்ற கட்டாயத்திற்கு ஆளாவதற்கு காரணமே தொலைநோக்கு பார்வை இல்லாமல் அந்த கச்சத்தீவை தாரை தான் அதற்கு அப்பொழுது முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் காரணம் என்பதை தான் அவர் கபட நடக்கும் இன்னைக்கு தேர்தல் வருதுங்கிறதுக்காக இவர் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு கண் துடைப்பாக இதை இது எல்லாருக்கும் தெரியும் அது மீனவ சமுதாய மக்களுக்கு தெரியும்

மசோதா கொண்டு வரப்பட்டாலும் சிறுபான்மை மக்களுக்கு அச்சம் தருகின்ற விதமாக அதில் சில பிரிவுகள் இருப்பதால் அவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அதை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை

அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் அவர்கள் எந்த பெயரில் இருந்தாலும் அனைவரும் ஓர் அணியில் திரண்டு திமுகவை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கைகோர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு அதனால்தான் நாங்கள் பாராளுமன்ற போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்து அந்த நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்றோம் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தீய சக்தி திமுக வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணை வேண்டும் என்ற கருத்திலே தான் நாங்கள் இருக்கிறோம் அது எந்த கட்சிகள் எல்லாம் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுக ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் இது மக்கள் விரோத ஆட்சி சட்டம் ஒழுங்கு சந்தித்து இருக்கின்ற ஆட்சி தரப்பு மக்களும் போய் இருக்கின்ற இந்த ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்றால் மற்ற கட்சிகளும் தங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் எங்கள் கூட்டணிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் தொடர்ந்து பலமுறை உங்கள் வாயிலாக சொல்லி வருகிறேன் அதே கருத்தில்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இருந்து வருகிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அங்க வகிக்கிற ஒவ்வொரு கட்சியுமே தலைமை கட்சியாக கட்சியாகத்தான் இருக்க முடியும் எல்லாரும் சேர்ந்துதான் தீயசக்தி திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் அதனால யாரு தலைமை அப்படிங்கறதெல்லாம் கூடி பேசி சுமூகமாக தீர்த்து ஏன்னா எங்கள் அனைவருக்கும் தெரியும் எங்களுக்கு உள்ள பொறுப்பு இந்த மக்கள் விரோத மக்கள் விரும்பாத ஆட்சியை கொண்டு வர வேண்டும் அண்ணாமலை நான் பேசிய அவர் வந்து சொல்லல நேருக்கு சந்திக்கும் பொழுது பேசிக் ஏன்னா ஊடகத்தில் வர செய்திகள் பற்றி என்னை பொறுத்தவரை இந்த வரையிட்ட செய்திகள் தகவல்கள் அடிப்படையில் நாம் எதுவும் பதில் சொல்லக்கூடாது இந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிந்துவிடும் என்று நினைக்கிறேன் வெயிட் பண்ணுவோம் அது எங்கள் கூட்டணி கட்சி ஆகிய பாரதிய ஜனதா கட்சி அதன் மத்திய தலைமை எந்த ஒரு முடிவையும் தீவிர ஆலோசித்து தான் எடுப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா பல ஆண்டுகள் அவர்கள் பொறுத்து அரசியல் இயக்கம் நடத்தி தான் அவர்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வந்தவர்கள் அதனால இதில் போய் நம்ம அவங்களுக்கு யாரும் எந்த யோசனையும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது உறுதியாக அவர்கள் இங்கே உள்ள தமிழ்நாட்டில் அவர்கள் நிலவுகிற எல்லா பார்த்து பார்த்துத்தான் எந்த படையிலும் எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்